பைரவரை வழிபட்டா அப்படின்னம்னா இந்த பில்லி சூனியம், அதுக்கப்புறம் பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் வந்து கால பைரவர் மிகவே வந்து ஒரு பயனுள்ள தெய்வமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் கடன் தொல்லை தீரும் அப்படிங்கிற மாதிரியாக சொல்றாங்க, அது எந்த வகையில உண்மை?
கால பைரவரை சனிக்கிழமை நாட்களில் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கடன் தொல்லை தீருவதற்கு ஏதுவான வழிபாடாக அமையுது அப்படிங்கிறது.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Aanmeega Thagaval நிகழ்ச்சியில உங்க எல்லாத்தையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியில நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam Dr. K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். பொதுவாக வந்துட்டு பைரவரை வழிபட்டா அப்படின்னம்னா இந்த பில்லி சூனியம், அதுக்கப்புறம் பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் வந்து கால பைரவர் மிகவே வந்து ஒரு பயனுள்ள தெய்வமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் கடன் தொல்லை தீரும் அப்படிங்கிற மாதிரியாக சொல்றாங்க, அது எந்த வகையில உண்மை?
பொதுவாகவே கால பைரவர் சாமியை வழிபாடு பண்ணும் பொழுது கஷ்டங்கள் விலகுது, நஷ்டங்கள் விலகுது அப்படிங்கிறத விட அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கான அறிகுறிகள் தென்படும் அப்படிங்கிறது ஒரு ஆகம சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அற்புதமான ஆழமான விதியாகவே இருந்துகிட்டு இருக்குது. கால பைரவர் அப்படிங்கிறது வந்து அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, மறைமுக தொல்லையாக இருந்தாலும் சரி, கூடவே இருந்து குழி பறிக்கக்கூடிய உறவுகள் நட்புகளாக இருந்தாலும் சரி, அனைவரையுமே அடையாளம் காட்டக்கூடிய அமைப்பு இந்த கால பைரவருக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பு. அதே மாதிரி வாழுகிற காலத்தில் இப்போ இருக்கக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கிறத விட அடுத்து வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கஷ்டம் வருது அப்படிங்கிற விஷயத்தை மறைமுகமாக சங்கேதமாக எடுத்து சொல்லக்கூடிய தகுதியும் இந்த கால பைரவர் வழிபாட்டுக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் பொறுப்பாகவே தெரிஞ்சுக்கலாம். இப்படியெல்லாம் சிறப்புகள் நிறைந்த இந்த கால பைரவர் வழிபாடு கடன் தொல்லைக்கு ஒத்து வருமா, சாதகமாக அமையுமா அப்படின்னு கிடைக்குன்னா, தீர்வு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கால பைரவரை சனிக்கிழமை நாட்களில் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கடன் தொல்லை தீருவதற்கு ஏதுவான வழிபாடாக அமையுது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையாகவே அமைஞ்சிருக்குது. அதாவது சனிக்கிழமை அப்படிங்கிறத விட இன்னும் அதிகபட்சமாக தேய்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமை நாட்களில் அல்லது இன்னும் அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி அன்று கால பைரவர் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கஷ்டங்கள் தீரக்கூடிய, பண வரவுகள் கிடைக்கக்கூடிய, கடன் தொல்லை மறையக்கூடிய, கௌரவம் என்ற அமைப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல சாத்திய கூறுகள் ஏற்படுது அப்படிங்கிறது சத்தியமான உண்மையாகவே இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த கால பைரவரை அஷ்டமி தினங்களிலேயோ அல்லது அஷ்டமி திதிகளிலேயோ அல்லது சனிக்கிழமை நாட்களிலேயோ அல்லது தேய்பிறை அஷ்டமி தேய்பிறை சனிக்கிழமை நாட்களில் வந்து வழிபாடு வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத விட அந்த மாதிரி அந்த கால பைரவரை வழிபாடு வைக்கிறதுக்கு காலை நேரத்தில் உங்களுடைய வீட்டில், அதாவது எந்த ஒரு தெய்வ சன்னதிக்கு நீங்கள் போகிறதா இருந்தாலும் அந்த நாள் மட்டுமாவது நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கணும். ஒன்று. அப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க முடியாத ஒரு சூழல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சூரிய உதயமாகுது இல்லையா, அதாவது காலை 6 மணி, காலை நேரத்தில் வந்து 6 மணி அப்படிங்கிறது வந்து அந்த 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாகவாவது எழுந்து காலை கடன்களை முடித்து வீட்டில் வந்து ஒரு சிறு விளக்கு ஏற்றி உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு பொதுவான தெய்வங்களை நினைச்சு ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிறது மிக மிக நல்லதாகவே இருந்துகிட்டு இருக்கும். அப்படி பிரார்த்தனை செஞ்சு அதுக்கப்புறம் வந்து குடும்பத்தோடோ அல்லது தனிப்பட்ட முறையிலேயோ இந்த மாதிரி கால பைரவர் சன்னதிக்கு செல்லும் பொழுது யாரிடமும் வம்பு பேசாமல், அதாவது உலகத்தில் சமூகத்தில் உறவு வகையில் சொந்த பந்தங்களில் நட்பு வகையில் உங்களுடைய உத்தியோகத்தில் தொழில் ரீதியான வகையில் வியாபார ரீதியான வகையில் எவ்வளவு வம்பு வந்தாலும் அந்த வம்பு என்ற 3 எழுத்துக்களுக்கு வந்து அன்பு என்ற பேச்சுக்கள் மூலமாக எவ்வளவு பெரிய வம்பு தும்புகளையும் வகையாக தவிர்க்க முடியும் அப்படிங்கிற சூட்சுமத்தை உணர்ந்து அந்த ஒரு நாளாவது நீங்கள் வந்து இந்த வம்பு தும்புக்கு போகாம விலகி நின்று யாருடைய மனசும் புண்படுத்தாம நீங்கள் வந்து அந்த அஷ்டபைரவரை, அதாவது அந்த கால பைரவரை வந்து வழிபாடு செய்யக்கூடிய அமைப்புக்கு கால பைரவர் சன்னதிக்கு போகணும். கால பைரவர் சன்னதிக்கு போய் நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கிறதுக்கு முதல்ல வந்து பொதுவாகவே உங்கள் மனசில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த கடன் வாங்கின தேதி இருக்கும் இல்லையா, கடன் பிரச்சனை தீரணும், கடன் தொல்லை தீரணுங்கிற ஆசை இருந்துட்டு இருக்குது. அந்த ஆசைக்கு தகுந்த மாதிரி இந்த கடன் என்னைக்கு வாங்கினீங்கிற தேதி ஞாபகம் இருக்கும் இல்லையா. ஒரு சில பேருக்கு அவசரத்தில் வந்து கடன் வாங்கும்போது தேதி ஞாபகம் இல்லாமல் இருந்தாலும் அந்த கடன் வாங்கின அந்த கிழமை ஞாபகம் இருக்கும். அந்த கிழமை முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்கின வருடம், தேதி, மாதம், கிழமை இந்த எல்லாமே சேர்ந்து முகம் பார்க்குற கண்ணாடியில் எழுதுறது நல்லது. எங்கே? உங்களுடைய வீட்டில் சாதாரணமாக முகம் பார்க்கக்கூடிய நிலை கண்ணாடி அல்லது பீரோவில் இருக்கக்கூடிய கண்ணாடிகளில் வந்து நீங்கள் தாராளமாக, அதாவது அடுத்தவங்களுக்கு தெரியாமல் சாதாரணமாகவே நீங்கள் வந்து எழுதலாம். அதாவது வலதுகை மோதிர விரலில் அல்லது ஆள்காட்டி விரலில் வந்து இந்த கடன் வாங்கின தேதியை வந்து கண்ணாடியில் எழுதி வைக்கலாம். அப்படி எழுதி வச்சுட்டு தான் இந்த கால பைரவர் கோயிலுக்கு போகணும் அஷ்டமி என்று, அல்லது சனிக்கிழமை நாள் அல்லது தேய்பிறை அஷ்டமி தேதியில் போகணும். வழிபாடு முடிஞ்சு தரிசனம் முடிஞ்சு பிரார்த்தனை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கோயிலிருந்து உங்கள் வீட்டுக்கு வருவீங்க இல்லையா, அந்த கோயிலிருந்து நீங்கள் குடியிருக்கிற வீட்டுக்கு வரக்கூடிய வழியில் வந்து ஏதாவது ஒரு தெரு நாய்களுக்கு, அதாவது பைரவருடைய வாகனமாக சித்தரிக்கப்பட்டுள்ள அந்த தெரு நாய்களுக்கு வந்து ஏதாவது ஆகாரம் வாங்கி கொடுப்பது மிக மிக நல்லதாக இருந்துட்டு இருக்குது. இந்த தெரு நாய்களுக்கு ஆகாரம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நாய்க்குத்தானே ஆகாரம் வாங்கி தரணும், என்னுடைய வீட்டில் வந்து நாய் வளர்த்துறேன், அதாவது வெளிநாட்டு நாய் வளர்த்துறேன், இந்த ரக நாய் வளர்த்துறேன், அந்த ரகத்தில் நாய் இருந்துட்டு இருக்குது, அப்போ அந்த நாய்க்கு நான் வந்து டெய்லியுமே பிஸ்கட் கொடுத்துட்டு இருக்கிறேன், ஆகாரம் கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்படி இருக்கும் பொழுது வெளியில் போய் தெருவில் இருக்கிற நாய்க்கு வந்து எதுவும் பண்ண வேண்டியது இல்லையே அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. அதாவது பைரவருடைய வாகனமாக நீங்கள் சொல்லக்கூடிய பெரிய பெரிய அல்லது வகை வகையான நாய்களுக்கு அல்லது பொம்மேரிய நாய்களுக்கு அந்த சிறப்பு கிடையாது.
நாட்டு நாய்கள் வெறுமனே வந்து ரோட்டில் தெரியக்கூடிய நாட்டு நாய்களில் தான் பைரவருடைய வாகனமாக இருக்கிறதுனால அந்த நாட்டு நாய்களுக்கு ஏதாவது ஒரு ஆகாரம் ஒரு நாய்க்கு வாங்கி கொடுத்தாலும் கூட போதும். பைரவர் வாகனத்துக்கு ஆகாரம் வாங்கி கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு மேலே இன்னும் ஒருபடி அதிகபட்சமாக அந்த பைரவர் சன்னதியிலிருந்து உங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள ஏதாவது கடைகளில் வந்து ஃபேன்சி ஸ்டோரில் வந்து இந்த நாய் பொம்மை இருக்கும் இல்லையா, இந்த நாட்டு நாய் சம்மந்தப்பட்ட பொம்மையை, அதாவது வந்து விதவிதமான பொம்மை அப்படிங்கிறத விட நாட்டு நாய் போன்ற அமைப்பில் இருக்கக்கூடிய நாய் பொம்மையை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுக்கிறதும் ஓரளவு நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் ஒவ்வொரு விதமான அமைப்புகளும் ஒவ்வொரு விதமான உருவங்களும் ஒவ்வொரு விதமான சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்களேன், இந்த நாய் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் முழுமையாக பார்க்க வேண்டாம். ஒரு நாயுடைய அந்த முகத்தில் வந்து அந்த வாய் பகுதியை கவனிச்சு பாருங்க. அதாவது நீங்கள் வந்து வர்ணம் தீட்டினா கூட அந்த அளவுக்கு கருப்பாக அவ்வளவு ஒரு அமைப்பாக நம்ம செய்ய முடியாது. இந்த விஷயத்தை வந்து இந்த பிரபஞ்சத்தில் பிரம்மன் அப்படிங்கிற அந்த பிரபஞ்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாயுடைய உருவத்தில் வந்து அந்த மூக்கு பகுதியை வந்து ஒரு மிகப்பெரிய அமைப்பாக துல்லியமாக கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த நாயை பார்க்குறோம் அப்படிங்கிறத விட, நாய்க்கு ஆகாரம் வாங்கி கொடுக்குறோம் அப்படிங்கிறத விட, அடிக்கடி அந்த நாயுடைய முக அமைப்பில் இருக்கக்கூடிய மூக்கு பகுதியை பார்த்தாலே போதுங்க, உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணத்தை அந்த நொடியிலேயே கொடுக்குது. அது எந்த நொடின்னு சொல்ல முடியாது, ஆனால் ஒரே நொடியில் வந்து அந்த கணம் கிடைக்குது, அந்த கணத்துக்கு தகுந்த பணம் கிடைக்குது. அதனால அந்த பணத்தின் மூலமாக இருக்கிற கடன் தொல்லை தீருது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம் வந்துட்டு இருக்குது. நான் சொல்லக்கூடியது இந்த மாதிரி நாய் உருவ பொம்மையை இந்த காலபைரவர் சன்னதிக்கு போயிட்டு வருகிற வழியில வாங்கி வந்து வீட்டில் வச்சு அடிக்கடி பார்க்கும் பொழுது அதில் ஏதாவது ஒரு நேரம் நீங்கள் பிறந்த தேதி வரும், பிறந்த நேரம் வரும், அல்லது பிறந்த வந்து மாதம் வரும், அல்லது பிறந்த நட்சத்திரம் வரும், பிறந்த லக்னம் வரும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கே பிடிபடாத, அதாவது நீங்கள் பிறந்த பிரபஞ்ச கதி வரும். அந்த பிரபஞ்ச கதி வரக்கூடிய அந்த திதியில உங்களுடைய விதி, அதாவது கடன் என்ற விதி வந்து உங்களுக்கு அடியோடு தகர்க்கப்படக்கூடிய அற்புதமான ஒரு சூழலை நிச்சயமாக வழங்குவது யார் அப்படின்னா இந்த கால பைரவர் வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை நாம சூட்சமமாகவே புரிஞ்சுக்கலாம். அதனால இந்த மாதிரி அமைப்பில் வந்து கால பைரவரை வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் கஷ்டங்கள் பறந்தோடக்கூடிய, அதே மாதிரி அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களை வந்து நாடி வரக்கூடிய, அல்லது கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய, அல்லது கௌரவமான ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய நல்லதொரு வாழ்வு நிச்சயமாக அமையும் அப்படிங்கிறது கால பைரவருடைய மிகப்பெரிய சிறப்பு.
சூப்பர் சார். கால பைரவர் வழிபாடு கடன் தொல்லை நீங்க மிகவே வந்து பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நாயினுடைய மூக்கை பார்த்தா வந்து பெரிய அளவுக்கு வந்துட்டு கடன் தொல்லை தீருங்கிற ஒரு தெரியாத விஷயத்தை வந்து சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதே போல வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்கள நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும்.
அப்படி உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment. அது மட்டும் இல்லைங்க, நம்ம Rajayogam டிவியில் தினப்பலன், வார பலன், ஆன்மீக தகவல் போன்ற நிகழ்ச்சியை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.